அவ்வளவுதான். நான் சொல்லட்டுங்களா, கிறிஸ்டியன் லைஃப் ரொம்ப கஷ்டமா பிரதர்? நான் சொல்றேன், அதை விட ஜாலி லைஃப் எதுவுமே கிடையாது. ஸ்பிரிச்சுவல் லைஃப் வந்து பயங்கர கஷ்டமா இருந்துச்சு. ஓகே, பழைய ஏற்பாட்டெல்லாம் படிச்சீங்கன்னா இப்படி பலி செலுத்தணும், ஓய்வு நாளில் இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ் இருந்துச்சு. அவ்வளோ கண்டிஷன்ஸ் கர்த்தரை சேர்றதுக்கும் கர்த்தரை பிரியப்படுத்துறதுக்கும் ஜெபிக்கிறதுக்கும் அவ்வளோ கண்டிஷன்ஸ் இருந்துச்சு. ரைட்? இப்போ இயேசு இந்த பூமிக்கு வந்துட்டார். இயேசு இந்த பூமிக்கு வந்தோடனே இயேசு கூட வாழ்றது கஷ்டமா இருந்துச்சா ஈஸியா இருந்துச்சா? இயேசு கூட இருந்தவங்களா கஷ்டப்பட்டாங்களா ஈஸியா இருந்தாங்க? செம்ம ஜாலி, செம்ம ஜாலி. இவங்க தப்பி தவறி தப்பு பண்ணாலும் சப்போர்ட்டுக்கு வந்து முன்னாடி நின்றுறாரு. ஓய்வு நாளில் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இவங்களை குறை கண்டுபிடிக்கிறதுக்கே சுத்திட்டு இருக்கும்போது இவங்க வழியில வரப்ப வேணும்னு என்ன பண்ணிட்டாங்க, எடுத்து சாப்பிட்றத பார்த்தோன்னு இயேசுகிட்ட வந்து உங்களுடைய சீஷர்கள் பாருங்க ஓய்வு நாளில் என்ன பண்றாங்க. இப்ப இயேசு நியாயப்பிரமாணத்துல என்ன சொல்லுது, கொண்டு வா அப்படின்லாம் சொல்ல, தம்பி பைபிளை ஒழுங்கா படி. தாவீது என்ன பண்ணாரு தெரியுமா, தேவ சமூக தப்பங்களா சாப்பிட்டார்ல, அதெல்லாம் தப்பு இல்லை, கம்முன்னு கிளம்புன்ட்டாரு. இப்போ ஒருத்தனை கூட வச்சுக்கிட்டு அவனை எவ்வளவு கம்ஃபர்டபுளா வச்சிருக்கிறாருன்னா, அவனை ஒருத்தன் அட்டாக் பண்ணா கூட இவர் சப்போர்ட்டுக்கு வந்து நிக்கிறாரு. அப்படிலாம் சொல்லாத. நான் சொல்லட்டுங்களா, Christian life is jolly life. உங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார், உங்களை அவர் புரிஞ்சுக்குவார், உங்க கூட இருப்பார், உங்களுக்காக எதையும் செய்வார், உங்களுக்காக வழக்காடுவார்ன்ற வழக்காடுவார், உங்களை உருவாக்குவார், உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு, உங்களுக்கு கத்து கொடுப்பாரு, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அவரை போல பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரும் இருக்கவே முடியாது. The best friend is Jesus. இயேசு சொல்றாரு, ஏய், என்னை தயவுசெய்து எஜமான்னு கூப்பிடாதீங்கன்றாரு. நான் உங்களை ஊழியக்காரர் என்று அழைக்கிறது இல்லை. ஊழியக்காரன் தன்னுடைய எஜமான் ஊழியக்காரன் எல்லாத்தையும் சொல்ல மாட்டான். நான் உங்களை என்னன்னு கூப்பிடலாம்னு டிசைட் பண்ணிட்டேன்னா, பி my friends. இயேசு சொல்றாரு, நீங்களாம் எனக்கு யாரா இருங்க? ஆண்டவரோட ஃப்ரெண்டு மாதிரி இருந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஷிப்ல ஏதாவது rules and regulations? No way, no way. Be a friend of Jesus. இயேசுவுக்கு நண்பர்களா இருங்க, ஃப்ரெண்டா இருங்க. நான் சொல்றேன், அவர் உங்களை என்னவா மாத்தணுமோ அந்த ஆட்களாய் மாற்றி விடுவார். நிறைய நேரத்துல உங்களுடைய வீக்னஸோட போராடிட்டு இருக்கீங்க. I understand. எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு வீக்னஸ், அதை என்னால் வெளியே கூட சொல்ல முடியாது. இந்த ஏரியாவில் எனக்கு ஒரு பலவீனம் இருக்கு, நான் போராடிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு சீக்ரெட் சீக்ரெட் வீக்னஸ் இருக்கு, மறைமுகத்துல எனக்கு ஒரு பலவீனம் இருக்கு, அதை என்னால மேற்கொள்ள முடியல, என்னுடைய மைண்ட்ல பிரச்சனை இருக்கு, நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வருது, தவறான எண்ணங்கள் எனக்கு நிறைய வருது, இச்சையான எண்ணங்கள் எனக்கு நிறைய வருது, நான் ரொம்ப போராடிட்டு இருக்கிறேன், சிலதெல்லாம் நான் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறேன், என்னால மேற்கொள்ள முடியலனே அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? நான் சொல்லிட்டா, அவர் ஃப்ரெண்ட் ஆயிட்டாருன்னா உங்களுக்கே தெரியாம உங்களை மாத்திடுவார். உங்களுக்கே தெரியாம உங்களை மாத்திடுவார். ஞானியோட சஞ்சரிக்கிறவன் என்ன ஆயிடுவானா, நீங்க ரொம்பலாம் ட்ரை பண்ண வேண்டாம், ஒட்டிக்கிட்டீங்கன்னா அவரை மாதிரி நீங்க மாறிடுவீங்கன்றார். உங்களுடைய வீக்னஸை நீங்க எப்படி அதுல இருந்து வெளியே வந்தீங்கன்னு தெரியாத அளவுக்கு உங்களை அவர் மாத்தி விட்டுருவாரு. Be with Jesus, be a friend of Jesus. இயேசு கூட ஒரு ரிலேஷன்ஷிப்ல மாத்திரம் இருங்களேன். எத்தனை பேருக்கு இங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க? ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேருக்கு இருக்காங்க? ரைட், இருக்காங்களா? எப்படி ஃப்ரெண்டானாங்க? ஏன் உங்க கிளாஸ்ல 100 பேர் இருப்பாங்க, 70 பேர் இருப்பாங்க, அது எப்படி ஒருத்தவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டானாங்க சொல்லுங்க? சேம் மென்டாலிட்டியா? சேம் மென்டாலிட்டி எப்படி கண்டுபிடிச்சிங்க? இன்டர்வியூ வச்சிங்களா? நம்மளை போற யோசிக்கிறது யாருன்னு எப்படி ஃப்ரெண்ட் ஆனாங்கன்னு கேட்குறேன் நான். பேச பேச என்ன ஆயிட்டாங்க? ஃபர்ஸ்ட் அதாவது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கா? ஒரு நியூ ஸ்கூல் போய் ஜாயின் பண்றது, ஒரு காலேஜில் புதுசாக போய் பாரு, எல்லாருமே நம்மளுக்கு யாரா இருப்பாங்க? புதுசாக இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளோ டீசெண்டாக பேசியிருப்போம்ல, ஹலோ நல்லா இருக்கீங்களா, உங்க பேரு, இன்னைக்கு அப்படிதான் பேசுறீங்களா என்ன? சி, அப்போ எல்லாமே எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னா ஃபார்முலா தான் ஆரம்பிச்சது. ஹலோ நல்லா இருக்கீங்களா, அப்படி டீ குடிக்க போலாமா, ஓகே டீ குடிக்கலாம், ஒரு நாள் வாங்கலாம் எங்க வீட்டுக்கு வாங்கலேன், கடைக்கு போலாமா, லஞ்சுக்கு வெளியே போலாமா. இதுதான் நம்மளை எந்த அளவுக்கு கொண்டு போயிருச்சுன்னா, அடுத்தது கோர்ஸ் முடிச்சு வெளியே போறப்ப நீ இல்லாமல் நான் இல்லைன்னு அழுகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. எங்க ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி வந்துச்சு இந்த ரிலேஷன்ஷிப், எப்படி பில்ட் ஆச்சு? ப்ரையாரிட்டைசிங் ரிலேஷன்ஷிப், முதன்மைப்படுத்தும், முக்கியத்துவம், நேரம் கொடுக்க ஆரம்பிச்சிங்க, நேரம் கொடுக்க ஆரம்பிச்சிங்க, பேச ஆரம்பிச்சிங்க, உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள ஆரம்பிச்சிங்க, எதை கேட்டாலும் முதல்ல அவங்கள்ட்ட சொல்ல ஆரம்பிச்சிங்க. நாளடைவில் அது நெருக்கமான நட்பாக. இதே மாதிரி இயேசுகிட்ட ஆரம்பிங்கன்ற, இயேசுகிட்ட எப்படி ஆரம்பிங்க? ஜீசஸ் காலையில எந்திரிச்சு என்ன நினைக்கிறீங்களோ அதை அவர்கிட்ட சொல்லுங்களேன், அவர்கிட்ட பேசுங்களேன். நான் சொல்றேன், உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிடுவாரு. நான் சொல்றேன், உரிமை எடுத்து நீங்க கேட்கலாம். நான் சொல்லிட்டா சிலதெல்லாம் உங்களுக்காக செய்வார். அவருக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்காக சிலதெல்லாம் செய்வாரு. உங்களுக்கு தெரியுமா, ஆபிரகாமுக்காக ஒரு ராஜாவை அடிச்சார் ஆண்டவர்.
ஆபிரகாமுக்காக. ஆபிரகாமோட ஒய்ஃபை வீட்டில் கொண்டு வச்சுட்டாராம், அந்த வீட்டில் குழந்தை பிறக்காதுன்ட்டாரு. ஏ my God, அப்போ ஃப்ரெண்ட் ஆனா எங்களுக்காக என்னென்ன செய்வீங்களா? நான் சொல்றேன், என்ன வேணா செய்வார், ஜஸ்ட் ஃபார் you, உங்களுக்காக செய்வார். கெஞ்சிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் விட மாட்டாரு, நீங்க நினைச்சா அவர் செய்வார். Be a friend of Jesus, be a friend of Jesus. இந்த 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 லைஃப் ஸ்டைல வந்து இப்ப இருந்தே நீங்க தொடங்கலாம். இப்ப இருந்தே it is that much simple, ரொம்ப சிம்பிளானது. இப்போ நான் கேட்குறேன், நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்க பக்கத்துல வருவாங்களா என்ன? நீங்க மனசுல என்னென்ன நினைச்சீங்க, நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் உங்க பக்கத்துல இருக்கவங்க அப்படியே டிவி பாக்குற மாதிரி பார்த்துட்டாங்கன்னா நம்மளை அப்படி மேலே எங்கேயும் பார்த்துட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. ஆனா நான் சொல்லட்டுமா, அதெல்லாம் பார்த்துட்டு இன்னும் உங்களோட இருக்கிறாரு அவரு. அவருக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். நீங்க மனசுல யோசிச்சது நினைச்சது எல்லாமே தெரியும். ஆனாலும் சொல்றாரு, எனக்கு நீ தான் வேணும். உன்னுடைய வீக்னஸ் தெரிஞ்சு உன் கூட இருக்கிறார் பத்தியா, அவர் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவர் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு. இப்போ நிறைய நேரத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எதுல இயங்கிட்டு இருக்கு தெரியுமா? நம்ம ஒரு முகமுடி போட்டு நம்ம பர்ஃபார்ம் பண்ணி அப்படியே நம்ம இமேஜை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அவர்கிட்டலாம் இமேஜை மெயின்டைன் பண்ண முடியாது, இருக்கிற மாதிரியே பார்க்குறவர். ஆனாலும் சொல்றாரு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு நீ வேணும், எனக்கு நீ வேணும். நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, உன் மனசுல எவ்வளோ அசிங்கமா நீ யோசிச்சுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன் கூட இருந்தால் அதெல்லாம் மாறிடும். நிறைய நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நீ சரியாயிட்டு இயேசுகிட்ட வாங்கன்றோம். நான் சொல்றேன், இயேசுகிட்ட வந்தா சரியாயிரும். நிறைய நேரத்தில் பாரத்தை நம்ம மேல போட்டுட்டு நான் சரியாயிட்டு சர்ச்சுக்கு வரலான்னு இருக்கிறேன், சர்ச்சுக்கு வாங்க சரியாயிருவீங்க. நான் சரியாயிட்டு ஜெபம் பண்ணலான்னு இருக்கிறேன், நான் சரியாயிட்டு பைபிள் படிக்கலான்னு இருக்கேன், பைபிள் எடுத்து படிக்க ஆரம்பிங்க, சரியாயிருவீங்க. அந்த வார்த்தை உங்களை சும்மா விடாது. யாரோட இருக்கிறீங்களோ அந்த ஆளாவே நீங்க மாறுவீங்க. Be a friend of Jesus to become a history maker. சரித்திரம் படைக்கிறவங்களா மாறணுமா? இயேசுவோட நண்பர்களா இருங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தொடங்கட்டும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மாத்திரம் நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா மிஸ் பண்ணிடக்கூடாது. சிலர்லாம் ஃபோன் பண்ணாம ஒரு நாள் கூட இருக்கவே மாட்டாங்க க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு. இல்லை, ஏன்னா ஒரு நாள் ஃபோன் பண்ணலைனாலும் அது ஒரு வாரம் மாதிரி தெரியும், ஒரு மாசம் மாதிரி தெரியும். அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப க்ளோஸ் ஆயிடுச்சு. நான் சொல்றேன், அந்த இடத்துல இயேசு இருந்தா, இயேசு எப்பெல்லாம் நினைக்கிறீங்க, எப்பெல்லாம் உங்க மைண்டுக்கு வர்றாரு? நான் சொல்லிட்டா, இப்படி சர்ச்சுக்கு வர்றப்ப சிலுவை பார்த்து இயேசுவை நினைக்காதீங்க. நீங்க தூங்கும் போது உங்க பக்கத்துலேயே தான் இருக்கிறாரு. நீங்க காலேஜ் போகும்போது அவர் உங்க கூடயே தான் இருக்கிறாரு. நீங்க சாப்பிடும் போது அவர் உங்க கூடயே தான் இருக்கிறாரு. அவர் உங்களை விட்டு பிரியறதே இல்லை. நீங்க தான் நிறைய நேரத்தில் அவரை விட்டு பிரியறீங்க. அவரை கண்டுக்கிறதே இல்லை. அவரை விட மற்றவங்களை முன்னாடி வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு அவர் சொல்றாரு, என்ன ஃபர்ஸ்ட் வச்சு பாரு, உங்க வாழ்க்கையில உன்னை நான் பெரிய ஆள் ஆக்குவேன். என் கூட இருந்தா உன் வாழ்க்கை ஷைன் ஆகும்.
Shine off. Where is God? ஆண்டவர் எங்க இருக்கிறார்? அவரோட நான் எப்படி ஃப்ரெண்ட் ஆகுறது? மனசு விட்டு பேசுங்க, அவ்வளோதான். மனசு விட்டு பேசுங்க. நான் சொல்றேன், இங்கிருந்து தான் உங்களுடைய லைஃப்ல சக்சஸ்ன்றது தொடங்க ஆரம்பிக்கும். யாரும் உங்களை எப்படியோ பார்க்கட்டும், அவர் கூட இருந்தீங்கன்னு வைங்களேன், ஒரு நாள் அவர் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணவே மாட்டார், என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பார். இவன் தான் காட்டி கொடுக்க போறான்னு தெரியும், ஆனாலும் அவனை என்ன தெரியுமா கூப்பிட்டாரு? ஹே my friend அப்படின்னாரு. யார் ஃப்ரெண்டு? டேய், நீ வேணா என்னை போட்டு கொடுக்க மாட்டி விட ட்ரை பண்ணலான்னா நான் உன்னை அதே மாதிரி தான்டா நேசிக்கிறேன். உன் பலவீனம் தெரிஞ்சு உன்னை உட்கார வச்சு சாப்பாடு போட்டது நான் தான். நீ என்ன வேணா, நீ என்னன்னா பண்ணு, நீ என்னை காட்டியே கொடுத்தாலும் I am for you, உனக்காக நான் இருக்கிறேன். இதுதான் God's love. God's love will transform your life. குத்தி காட்ட மாட்டார் தெரியுமா உங்களுக்கு? இயேசு சொன்னாரு, இன்றைக்கு சேவல் 2 தரம் கூவுவதற்கு முன்பு நீ 3 தரம் என்னை என்ன பண்ணுவாய்? அப்ப சொன்னாரு, இல்ல இல்ல, நான் அப்படியெல்லாம் மறுதலிக்க மாட்டேன். இயேசுவை கூட்டிட்டு உள்ள போறப்ப ஒருத்தவங்க பார்த்துட்டு, இவனை பார்த்தா யார் கூட இருக்க மாதிரியே தெரியுது. எந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை மாத்திடுவாருன்னா, நீங்களே நோ சொன்னாலும் நீங்க அவர் மாதிரி மாறிடுவீங்க. இயேசு கூட இருந்தவங்க பேச்செல்லாம் மாறிடுச்சு. அதான் அன்கான்சியஸாவே நம்ம அவரை மாதிரி மாறிட்டு இருக்கிறோம். ஓகே, அப்போ இவன் பேச்சை காட்டி கொடுக்குதுன்றப்போ சபிச்சு சத்தியம் பண்ணி அந்த ஆள் எனக்கு யாருன்னே, டேய் மீன் பிடிச்சிட்டு இருந்த உன்னை கூப்பிட்டு வந்து சாப்பாடு போட்டு உன்னை அற்புதம் செய்ய வச்சு உனக்கு சப்போர்ட் பண்ணி 3.5 வருஷம் உன்னை காத்தவர ஒரே செகண்ட்ல என்னன்ட்ட யாருன்னே தெரியாதுன்னு சொன்னா கூட பரவாயில்ல, சத்தியமா தெரியாது, அவனும் ஒரு ஆளான்ட்டு. இப்ப இதை யார் திரும்பி பார்த்தா? இயேசு திரும்பி பார்த்து போயிட்டாரு. அவரையும் சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. உயிர் தெழுந்தார். உயிர் தெழும்போது மகதலேனா மரியாள் தான் ஃபர்ஸ்ட் இயேசுவை பார்த்தது. இயேசுவை பார்த்தோன்னே இயேசு சொல்றாரு, என்ன தொடாத, நான் இன்னும் பிதாட்ட போகல, பிதாட்ட போயிட்டு அங்க வந்து சீஷர்களை பாக்குறேன்னு சொன்னாரு. சீஷர்களை பாக்குறேன்னு சொன்னார், நிறுத்த வேண்டியதானே. பேதுரு வர சொல்லு. யாரை வர சொல்லணுமா? அது என்ன பேதுரு மாத்திரம் ஸ்பெஷலு? நீ தப்பு பண்ணா உன் மேல அன்பு கொஞ்சம் அதிகமாகுது, நீ அவனை வர சொல்லு. ஏன்னா அவன் மனசு கஷ்டப்பட்டு என்னை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு வரமாட்டான். நான் சொன்னேன்னு சொல்லு, அவனை வர சொல்லு, அவனும் வரணும், அவனை வர சொல்லு, அவனை வர சொல்லு. நான் சொல்லட்டுமா? நீங்க தப்பு பண்ணா மனுஷன் முன்னாடி நிக்க வேணா தயங்கலாம், அவர் முன்னாடி வரக்கெல்லாம் தயங்கவே வேண்டாம். கூப்பிடுறாரு, ஸ்பெஷல் இன்விடேஷன், வர சொல்ல அவனை. நிறைய நேரத்துல பிசாசு குற்ற உணர்வு கொடுத்து கர்த்தர் பக்கமே வரவிடாம தடுக்கிறான். கர்த்தர் உங்களுக்கு எல்லாம் இன்விடேஷன் கொடுத்து கூப்பிடுறாரு, நீ தான் வேணும், வா வா முன்னாடி வா. பேதுரு வர சொல்ல அந்த இடத்துக்கு. பேதுரு வர சொல்ல. பேதுரு வந்தாரு. பேதுரு வந்தோடனே நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? அடா பாவி, எல்லாம் மனுஷனாடா, உன்னையெல்லாம் தெரிஞ்ச இடத்துக்கு நான் வெக்கப்படுறேன்டா, அசிங்கப்படுறேன்டா, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டீங்களே, தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிருந்தேன்னா கூட நல்லா இருந்திருக்கும்டா. ஆனா சபிச்சு என்ன பண்ணிட்ட, சத்தியமா மனுஷனாடா சொல்லியிருக்கலாம்ல. ஒரு வேர்டு கூட கேட்கல.
அவர் என்ன தெரியுமா கேட்டார்? டேய், என்ன நேசிக்கிறியா? ஆமா. ரைட்ரா, ஆடுகளெல்லாம் என்ன பண்ணுவாயாக? டேய், என் ஆடெல்லாம் உன் கையில உன்னை நம்பி கொடுக்குறார், நீ வேணா எனக்கு துரோகம் பண்ணலாம், நான் உன்னை அதிகமா நேசிக்கிறேன், உன்னை நான் நம்புவேங்கிறாரு. He trusts you. நம்பு, நம்பிட்டு சொல்ற, நான் உன்னை நம்புறேன், நீ என்ன நேசிக்கிறியா, நீ என்ன நேசிக்கிறியா? ஒரு ஹிண்ட் கூட இப்படி பண்ணிட்டியாடான்னு ஒரு நாளும் கடந்த காலத்தை வச்சு உங்களை ஜட்ஜ் பண்றவர் கிடையாது. உங்கள் எதிர்காலத்தை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறவர், உங்களுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிக்கிறவர். You will become a great person. நீ பெரிய ஆளா வருவ, நீ தான் ஆடுகளை மேய்ப்ப, உன் மேலதான் நான் சபையை கட்டுவேன்றாரு. நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை, உனக்கு தான் அந்த ரெவலேஷன், உன்னை கொண்டு தான் நான் செய்வேன். நான் சொல்றேன், அவரோட சேர்ந்துக்குவாங்க. உலகமே எதிர்த்துனாலும் அவர் உங்க பக்கத்துல சப்போர்ட்டுக்கு நிற்பார். அவர் he will stand for you, உங்களுக்காக நிற்பார். ஒருத்தனையும் புறம்பே தள்ள மாட்டாராம், ஒருத்தனையும் குற்றப்படுத்த மாட்டாராம், ஒருத்தனையும் தண்டிக்க மாட்டாராம், அத்தனை பேரையும் குணமாக்குவாராம். உன்னை எஃபெக்டிவா மாத்திடுவாரு, உன்னை வேற மனுஷன் ஆக்கிடுவாரு, உன்னை பவர்ஃபுல் பர்சன் ஆக்கிடுவாரு, உன்னை ஹிஸ்டரி மேக்கர் ஆக்கிடுவாரு. Become a friend of Jesus. இயேசுவுக்கு நண்பர்களாயிருங்க, உங்க லைஃப்ல மாற்றங்கள் நடக்கும். எத்தனை பேர் சொல்றீங்க, நான் ஒரு நியூ பிகினிங், இன்னையிலேருந்து ஆண்டவரோட ஒரு நியூ ரிலேஷன்ஷிப், ஒரு நியூ ஃப்ரெண்ட்ஷிப்? எல்லாரும் எழுந்துச்சு நிக்கலாமா? Just a few minutes. ஒருவேளை லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு வாழ்க்கையை வெறுத்து, நான் தப்பு பண்ணிட்டேன், என் லைஃப்ல நிறைய ராங் டெசிஷன் எடுத்துட்டேன், இனி என்னால் எழும்ப முடியாது அப்படின்ற நிலையில நீங்க இருந்தாலும் நான் சொல்ல, இன்னைக்கு கர்த்தர் உங்களை அங்கிருந்து தூக்கி எடுத்து, இல்லை மறுபடியும் ஒரு நியூ பிகினிங்கை கொடுத்து உன்னை கொண்டு செய்யறதை நான் நிச்சயமா செய்வேன்னு கர்த்தர் ஒரு நம்பிக்கை கொடுக்கிறார். கண்களை மூடி, இது உங்களுக்கும் தேவனுக்குமான நேரம். Build a relationship with Jesus. இயேசுவோடு ஒரு உறவை துவங்குங்கள். அவர்கிட்ட பேசுங்க, உங்க மனசை அவர்கிட்ட சொல்லுங்க. சொல்லுங்க, இது வரைக்கும் நீங்க நிறைய நேரத்தில் அவரை துக்கப்படுத்தியிருக்கலாம், அவரை கஷ்டப்படுத்தியிருக்கலாம், அவரை மனவேதனைப்படுத்தியிருக்கலாம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்கள், உங்களுடைய எண்ணங்கள் அவரை வேதனைப்படுத்தியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க ஜஸ்ட் ஒரு சாரி சொல்றதுக்கு முன்னாடி உங்களை கட்டி பிடிச்சிருவார் அவர். அவரை போல அன்பானவர் யாருமே கிடையாது. உங்க வாழ்க்கையில் ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்க அவரால் முடியும். Thank you Jesus. கண்ணை மூடி அவர்கிட்ட பேசுங்க. இது அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற நேரம், அவருடைய அன்பை உணருகிற நேரம், அவருடைய அரவணைப்பை உணருகிற நேரம். நீங்க நம்பின மனிதர்கள் உங்களை காயப்படுத்தி இருக்கலாம், ஆனா இவர் ஒரு நாளும் தப்பு பண்ணா கூட காயப்படுத்தாம குணப்படுத்துகிற தேவன் அவர். உங்களை அரவணைக்கிற தேவன் அவர். அன்பினாலேயே உங்களை குணப்படுத்துகிறவர். Thank you Jesus. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். என்னை தருகிறே தருகிறே, உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் படைக்கிறேன், உம் பாதத்தில் என்னை தருகிறேன் தருகிறேன், உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன். உம் பாதத்தில் உருவாக்குமே, என்னை உருவாக்குமே, உருவாக்குமே, சொல்லுங்க. என்னை தருகிறேன், தருகிறேன். உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன். உம் பாதத்தில் என்னை தருகிறேன்,
தருகிறேன்.
உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன். உம் பாதத்தில் உருவாக்குமே, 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 உருவாக்குமே,
உருவாக்குமே என்னை
உருவாக்குமே. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே. உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உம் அன்பை ருசிக்கையிலே. என் உயிரான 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 இயேசு, என் உயிரான உயிரான இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே துதிப்பே, என் உயிரே துதிப்பே. என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தி
என் உயிரே நான் உம்மை
துதிப்பே, என் உயிரே
என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
துதிப்பே. எல்லாரும் கண்களை மூடி இருக்கிற இந்த நேரத்துல இன்னைக்கு நீங்க பேசின வார்த்தையினால ஆண்டவர் என்னோட பேசினாரு. என் லைஃப்ல இது வரைக்கும் நான் நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன், ஏதோ வாழ்ந்துட்டேன், ஆண்டவர் மனசை துக்கப்படுத்திட்டேன், அர்த்தம் இல்லாம வாழ்ந்துட்டேன். இனிமே நான் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை, ஒரு சரித்திரம் படைக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறேன். ஆண்டவரோட இருக்கிற உறவையும் நான் மறுபடியும் புதிதாக்கணும்னு நினைக்கிறேன். என் லைஃப்ல நிறைய தவறான டெசிஷன்ஸ் எடுத்ததுனால ரொம்ப பாதிக்கப்பட்டு என் வாழ்க்கையில நிறைய வீக்னஸஸ் இருக்கு, நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், மேற்கொள்ள முடியாம கஷ்டப்படுறேன், எனக்கு ஆண்டவருடைய ஹெல்ப் வேணும்னு சொல்றவங்க வேடிக்கை பார்க்கறதுக்குள்ள எல்லாரும் கண்களை மூடி இருக்கும்போது உங்க வலது கையை மாத்திரம் ஆண்டவருக்கு தெரியற மாதிரி உயர்த்தி காமிங்க. இன்னையிலிருந்து உங்களால முடியாததை அவர் உங்களுக்காக செய்வார், அவர் உங்களுக்காக செய்வார். ஜென்யூனா உண்மையா உங்க கரத்தை அவருக்கு உயர்த்தி காமிச்சு, இது வரைக்கும் நான் வேஸ்ட் பண்ண நாட்களை திரும்ப எனக்கு கொடுங்க, இனி வாழ்ற நாட்கள் ஒரு ஆசீர்வாதமான நாட்களா இருக்கணும், நன்மையை பார்க்கிற நாட்களா இருக்கணும், நான் எடுத்த தவறான முடிவுகளை கூட நீங்க சரியாக்கணும்னு சொல்லுங்க. நான் சொல்றேன், இது வரைக்கும் தப்பான முடிவு எடுத்ததுனால இழந்ததை கூட பல மடங்கு அவரால் திருப்பி கொடுக்க முடியும். God can give you a new beginning. ஒரு புதிய துவக்கத்தை இன்னைக்கு கொடுக்க முடியும். அவர்கிட்ட சொல்லுங்க, here I am, நான் என்னையே கொடுக்கிறேன்ப்பா, இனி உங்க கூட ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களை நான் எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்க தான் என் வாழ்க்கையில முக்கியம்னு சொல்லி உங்க வாழ்க்கையை மாத்திரம் அவர் கையில கொடுத்து பாருங்க. அவர் உங்களை புதிய மனிதர்கள் ஆக்குவார். நீங்க பவர்ஃபுல் ஆவீங்க. தகப்பனே, இயேசுவின் நாமத்துல கரங்களை உயர்த்தி நிற்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவளுடைய இருதயத்தில் இருக்கிற காயங்கள் எல்லாம் ஆறட்டும், பயங்கள் எல்லாம் விலகட்டும், எல்லா தோல்வி மனப்பான்மைகள் வெளியேறட்டும், குற்ற உணர்வுகள் இயேசுவின் நாமத்துல விலகுவதாக. ஆண்டவரே, பிசாசு அவருடைய வாழ்க்கையில வெட்கப்பட்டு போவானாக. இந்த நாளிலிருந்து ஒரு புதிய துவக்கம், புதிய உறவு, புதிய நெருக்கம் உம்மோடு உண்டாவதாக. உம்மோடு வாழ்வார்களாக, உம்மோடு சிநேகிதர்களாக இருப்பார்களாக. இவர்களை கொண்டு நீர் செய்கிற காரியம் இந்த தலைமுறையில பயங்கரமாய் இருப்பதாக. எண்ணி முடியாத யோசித்திராத அற்புதங்கள் இவர்கள் மூலமாய் நடப்பதாக நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதுக்காக நன்றி. இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் அவளுடைய பெற்றோர்களையும் குடும்பத்தையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த சபையை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த சபையும் இந்த சபையில் இருக்கிற குடும்பங்களும் வாழ்ந்திருப்பார்களாக, செழித்திருப்பார்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்களாக. இந்த சபை இந்த பட்டணத்திற்கு ஆசீர்வாதமான சபையா இருப்பதாக. நன்மையும் கிருபையும் இவர்களை பின்தொடருவதாக. இன்னும் அநேகர் இந்த இடத்துல கூடி வந்து ஆசீர்வதிக்கப்படுவார்களாக என்று உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். உங்க நாம மகிமைப்படட்டும். துதிகன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Thank you so much. God bless you.